ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு வித்தியாசமான முறையில் செடி வளர்க்குறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மாடியில் செடி வச்சோன்னா அந்த தொட்டியிலேருந்து வழிகிற தண்ணி தரையில் பட்டு தரை வீணாயிரும்னு பயம் நம்மளில் நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு 2-3 நாள் ஊருக்கு போனாலும் செடிக்கு யார் தண்ணி ஊற்றுவாங்க, செடியை பார்த்துக்கிடணுமே, செடி காஞ்சி போகுமேங்கிற பயம் எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இருக்கிற மாதிரி ஒரு முறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Self Watering System தாங்க அது. நம்ம கார்டனில் 2 தொட்டிகளுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், சக்ஸஸாக இருக்குது. ஒன்று ஒரு மல்லிகை செடிக்கு பண்ணணும், அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பார்க்குறது தான் அந்த மல்லிகை செடி. இந்த மல்லிகை செடியை நடவு பண்ணி ஒரு வாரம் தான் ஆகுது. இதை கூட நம்ம வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இந்த டப்பில் இந்த மல்லிகை இருக்குது. கீழே பாருங்கள், இந்த டப்புலேருந்து வழிகிற தண்ணி இந்த கீழே அடியில் இருக்குது பார்த்தீங்களா, இதிலே நின்றுக்கிடும். மறுபடியும் இந்த உள்ள நூல் மாதிரி நம்ம போட்டிருக்கோம், காட்டன் த்ரெட் மாதிரி போட்டிருக்கோம். அது வந்து அந்த தண்ணியை இழுத்துக்கிடும். இந்த செடி நடவு பண்ணி நல்லாவே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றினாலும் இந்த தண்ணி வந்து வெளியே போகாது, அதாவது தொட்டியிலேருந்து வலியாது, நம்ம தர பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தாப்புல நம்ம பண்ணியிருக்கிறது இந்த தக்காளி செடிகள் இருக்கிற தொட்டிக்கு தான். இந்த தக்காளி செடிகளுக்கு வளர்ச்சியை பாருங்கள். இப்போ வெயில்லாம் அதிகமாக தான் இருக்குது. இந்த வெயில் நேரத்தில் கூட எவ்வளோ செழிப்பாக அந்த துளிர்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். செடியை பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு இருக்குது. இந்த செடியை நடவு பண்ணி 2 வாரம் ஆக போகுது. 2 செடிகள் இருக்குது. 2 செடியுமே நல்ல செழிப்பாக தான் இருக்குது. குச்சி நடவு பண்ணி கட்டாததால் இந்த மாதிரி சாஞ்சு கிடக்குது. பந்தல் போடணும், பந்தல் இன்றைக்கி போட்டுருவேன். பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. நான் தான் இதை பண்ணி ஒரு 2 வாரம் கழித்து செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டுறதுக்காக தான் இப்போ போடுறேன் வீடியோ. பாருங்கள், இந்த தொட்டியில் நான் விதைகள் கூட போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செரி தக்காளியோட விதைகள் போட்டு செரி தக்காளி நாற்றுகள்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. ஏன்னா இந்த தொட்டியில் கீழே தண்ணி இருக்கிறதுனால எப்போவுமே கொஞ்சம் தண்ணி வந்து அளவுக்கு தேவையாக கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த செடிகள் பெரிய செடிகள் எடுத்துக்கிட்டுற மாதிரி. இதில் விதைகள் போட்டால் எப்படி வருதுன்னு டெஸ்ட் பண்ணணும்ல, அதுக்காக தான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த விதைகள் மட்டும் போடலை. இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் புதுசாக விதை போட்டு எல்லாமே நல்லா முளைச்சி நிற்கிது. இந்த பக்கம் கூட ஏதோ ஒரு விதை போட்டேன், இதுக்கு பேர் ஞாபகத்துக்கு வரல. விதை போட்டாலும் நல்லா வருது, செடியும் நல்லா வருது. ஏன்னா இந்த மாதிரி சிஸ்டம் வச்சோம்னா இந்த சம்மரில் கூட செடிக்கு தேவையான தண்ணி செடிக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். சம்மர்லேயும் செடி செழிப்பாக வளரும். 4 நாள் ஊருக்கு போனோம்னாலும் பிரச்சனை இல்லை, தண்ணி வழிஞ்சும் தர வீணாகாது. இப்போ இந்த Self Watering System எப்படி பண்ணணும்னு நம்ம பார்க்கலாம். நம்ம தொட்டியில் ஊற்றுற தண்ணி அடியில் வழிஞ்சி ஸ்டோர் ஆகி நிற்கிறதுக்காக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் எடுத்துருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பெரிய பிளாஸ்டிக் ட்ரம்மை செடி வளர்க்குறதுக்கு கட் பண்ணும்போது அதில் கிடச்ச பகுதி தான் இது. நான் செடி தொட்டியாக பயன்படுத்துறதுக்கு பழைய சிங்க் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் டேமேஜ் ஆனது தான். ஏற்கனவே நம்ம கார்டனில் போகன்வில்லா செடி இதில் பெருசாக வளர்த்துருந்தோம். அடுத்ததாக நான் இங்கே கொஞ்சம் பனியன் கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீளமாக எடுத்திருக்கேன். 3 பகுதியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், 2 பக்கமுமே.
இதுக்கு பதிலாக நீங்கள் காட்டன் த்ரெட்டு நல்லா திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட எடுத்துக்கலாம். காட்டன் துணியை கூட நல்லா முறுக்கி கயிறு மாதிரி ஆக்கி கூட பயன்படுத்தலாம். எது வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் பழைய பொருட்கள் தான். இப்போ இதை இந்த மாதிரி நடுவில் விட்டுருவோம். பாதி பகுதி கீழே தொங்குற மாதிரி, மேலே பாதி இருக்கிற மாதிரி. அடியில் இந்த அளவு நீளம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் அந்த அடியில் இருக்கிற பாத்திரத்தில் நல்லா மூழ்கி அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி மேலே கொண்டு வரும். மேலே இந்த அளவு நீளம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இதை 3 பக்கமும் நல்லா பரவலாக வைப்போம். அப்போ தான் அந்த மண்ணில் எல்லா இடத்துலையும் ஈரம் நல்லா சமமாக பரவும். ஒரே இடத்துல விட்டோம்னா ஒரு இடத்துல மட்டும் ஈரம் இருக்கும், இன்னொரு பக்கம் ட்ரையாக இருக்கும். அதுக்காக தான் எல்லாம் இப்படி பரப்பி வைக்கிறோம். இப்போ அதை அந்த அடியில் வைக்கிற பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இதை தூக்கி வச்சிடலாம். தூக்கி வச்சு சரி பார்த்துக்கிடலாம். கரெக்டாக நடுவில் இருக்கா, நம்ம ஊற்றுற தண்ணியும் கரெக்டாக நடுவில் வடியுமா, அதாவது சைட்லலாம் ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த அடியில் உள்ள பாத்திரத்துக்குள்ளே கரெக்டாக வடிகிற மாதிரி வைக்கணும். ஏன்னா வெளியே கொட்டி தரை வீணாகாமல் இருக்கிறதுக்கு அதையும் நம்ம கவனிக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மண்கலவை நிரப்பிக்கிட வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம இதில் நடவு பண்ணுறதுக்காக தக்காளி செடிகள் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் தக்காளி செடிக்கு பதிலாக வேறு என்ன செடிகள் வேணாலும் நடவு பண்ணலாம். பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாமே நடவு பண்ணலாம். புதினா கூட இந்த சம்மருக்கு நடவு பண்ணால் நல்லா வரும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அதுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பழைய மண்கலவை எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் சாம்பல் போட்டுக்கிடுறேன். இது முட்டை ஓட்டு பொடி. இதை பற்றி நான் தனி வீடியோ கூட கொடுத்துருக்கேன். தக்காளிக்கு செய்கிற மண்கலவையில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்க்கறதுன்னு அதை கூட நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கொஞ்சமாக உரம் சேர்த்துக்கிடுறோம். நான் எப்போவுமே மண்கலவை தயாரிக்கும் போது பழைய மண்கலவைக்கு நிறைய உரம் கொடுக்க மாட்டேன். செடி வளர்கிறப்ப தான் கொடுப்பேன். இப்போ நம்ம எம் சாண்டும் கலந்துக்கிடுறோம். எம் சாண்டு கலக்கிறதுனால மண் நல்லா பொல பொலன்னு இருக்கும், நல்ல வேர் பரவும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி தொட்டியில் பாதி அளவுக்கு நிரப்பிடலாம். பாதி அளவுக்கு நிரப்பின அப்புறம் செடியை வச்சு மிச்ச மண்கலவையை நம்ம நிரப்பிடலாம். நம்ம தயாரித்த மண்கலவையை தொட்டியோட பாதி அளவுக்கு நிரப்பியிருக்கோம். இனிமேல் செடியை தொட்டியிலேருந்து வெளியே எடுத்து நடவு பண்ணி மீதி மண்கலவையை நம்ம நிரப்பலாம். பொதுவாக இந்த மாதிரி அளவுள்ள தொட்டிகளில் ஒரு செடி தான் வச்சு வளர்க்கணும். நம்ம Self Watering System பண்ணியிருக்கிறதுனால நான் 2 செடி வச்சுருக்கேன். 2 செடி வச்சா எந்த அளவுக்கு செழிப்பாக வளருதுன்னு பார்த்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மீதி மண்கலவை நம்ம நிரப்பிடலாம். தொட்டியோட மேல் பகுதி வரைக்கும் எப்போவுமே நிரப்பணும்.
இப்போ மண்கலவையை மேலே வரைக்கும் போட்டு நிரப்பிட்டோம். இனிமேல் செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். நம்ம எப்போ செடி நடவு பண்ணாலும் சாதாரணமாக நடவு பண்ணால் கூட முதல் வாட்டி தண்ணி ஊற்றும் போது ஹோல்ஸ் வழியே வெளியேற அளவுக்கு நம்ம ஊற்றணும். அப்படி ஊற்றுறப்ப தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான பாதையை உருவாக்கி வச்சுக்கிட்டோம். தொடர்ந்து 4-5 நாள் மழை பெய்தா கூட தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஹோல்ஸ் வழியே வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல் தடவை நிறையா தண்ணி ஊற்றணும்னு சொல்கிறது. இப்போ டெய்லி எப்படி தண்ணி ஊற்றணும்னு பார்க்கலாம். நம்ம இந்த Self Watering System பண்ணியிருக்கோங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றக்கூடாது. வழக்கமாக எல்லா செடிகளுக்குமே தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்ற வேண்டியதான். எக்ஸ்ட்ரா தண்ணி அங்கே ஸ்டோர் ஆகி மறுபடியும் செடிக்கே போய் சேரும்.
செடியை நடவு பண்ண அன்னைக்கே நான் இந்த மாதிரி கரும்பு சக்கையை வச்சு மல்ச்சிங்க பண்ணி விட்டேன். கரும்பு சக்கை இப்போ 15 நாளுக்குள்ளே எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மக்கி இருக்குன்னு பாருங்கள். செடியோட வளர்ச்சியும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். எனக்கு இன்னும் மற்ற செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. வாட்டர் கேனில் கூட இந்த மாதிரி பண்ணலாம். அதே நான் வீடியோவாக கொடுக்கேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.